அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் அல்லாஹுடைய மார்க்கத்தை எடுத்து சொல்கிற அழைப்பு பணிக்கான அடித்தளங்களை கொண்டு குர்ஆனுடைய தேவைகள், அதனுடைய மொழியாக்கங்களுடைய அவசியங்கள் அவ்வப்போது எளிமைப்படுத்தப்பட்டும், அதனுடைய எழுத்துக்கள் எல்லாம் சற்று கூர்தீட்டப்பட்டு இன்னும் கொஞ்சம் கூடுதல் மெருகேற்றப்பட்டு வெளியிடப்பட்டு கொண்டு தான் இருக்கு. அதுலேயும் குர்ஆனுடைய அந்த அன்பளிப்புக்கான அடித்தளங்கள் இன்றைக்கு வந்து மிகுந்த சிரமங்களுக்கு மத்தியில் பல சகோதரர்களால் முன்னெடுக்கப்படுகிறது. அதில் மிக முதன்மையாக நம்முடைய அல்ஃபுர்கான் ஜும்மா மஸ்ஜிதின் சார்பான தாவா குழுக்கள் ஒருங்கிணைந்து இந்த ஒரு குர்ஆன் தர்ஜுமா இன்ஷா அல்லாஹ் இதனுடைய எழுத்து நடைகள் எல்லாம் முஸ்லீம் அல்லாத நம்முடைய உறவுகளால் எளிமையாக படிப்பதற்கு தோதுவாகவும், சற்று எழுத்து அதிகப்படியாக அவர்கள் பார்வையினுடைய அடிப்படைகளில் எந்த விதமான குறைபாடுகளும் இல்லாமல் தெளிவாக தெரிகிற விதங்களிலும் வடிவமைத்திருக்கிறாங்க வடிவமைத்திருக்கிறாங்க கிட்டத்தட்ட ஐந்து லட்சம் இதனுடைய மொத்த வெளியீட்டுக்கான தேவை வெளியீட்டுக்கான தேவை பல சகோதரர்கள் அல்லாஹ்வுடைய கிருபையில் கிட்டத்தட்ட ஒரு மூன்று லட்சம் வரைக்கும் வழங்கி இருக்கிறாங்க. அல்லாஹ் அவர்களுக்கு அருள் செய்யட்டும். அவர்களுக்கு இந்த சதக்கத்துல் ஜாரியா என்ற நிலையான தர்மத்தை கொண்டு அல்லாஹ் அவர்களுக்கு உயரிய சொர்க்கத்தை அல்லாஹ் தரட்டும். இன்னும் கூடுதலாக நாளை மறுமை வரைக்கும் அந்த பயன்களை அல்லாஹ் முழுமைப்படுத்தட்டும். இதனுடைய பங்களிப்புக்காக உங்களிடத்திலையும் கேட்கிறோம், வேற ஒன்றும் இல்லை. இது முழுக்க முழுக்க முஸ்லீம் அல்லாத உறவுகளுக்கு அன்பளிப்பாக தரப்படுவதுதான். அவர்கள் இதை படிப்பதன் வழியாக நேர்வழி பெறுவதன் வழியாக, ஏனென்றால் நமக்கெல்லாம் இஸ்லாம் இந்த ஹிதாயத் எளிமையாக கிடைத்து விட்டது. நம் தகப்பன் தாயின் வழியா, பெற்றோரின் வழியா கிடைத்திருச்சு. ஆனால் பல பேர் இந்த இஸ்லாத்தை விலை கொடுத்து வாங்குறாங்க. அல்லாஹ்வுடைய சொர்க்கத்துக்கான வியாபாரத்தை அல்லாஹ் அவர்களிடத்துல இருந்து தான் துவங்குறான். குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான்ல, இன்னல்லாஹ் இஸ்தரா மினல் முஃமினீன். என்ன சொல்றான் அல்லாஹ்? மூமின்களிடமிருந்து அல்லாஹ் வாங்கிக்கிட்டானா. பி அன்ன லஹுமுல் ஜன்னா, சொர்க்கத்துக்காக எதை வாங்கிக்கிட்டான்? எதை வாங்கிக்கிட்டான்? அவர்களுடைய உயிரையும் அவர்களுடைய பொருளையும். அவர்கள் உண்மையிலே அவங்கெல்லாம் பல விஷயங்களை சிரமப்பட்டு இஸ்லாத்துக்கு வந்து பல இழப்புகளுக்கு மத்தியில வாழ்றாங்க, பல சங்கடங்களுக்கு மத்தியில வாழ்றாங்க. என்னிடத்துல ஒருத்தர் பிரத்யேகமா இந்த மாதிரி குரானை வாங்கிட்டு அதுல இருக்கிற நம்பரை பார்த்துட்டு பல பேர் தொடர்பு கொண்டிருந்தாலும், பல பேர் களிமா சொல்வதற்கான வாய்ப்புகள் பெற்று களிமா சொல்லியிருந்தாலும், ஒருத்தர் அவர் எங்கோ இருக்கிறார் வெளியூர்ல, அவர் அந்த நண்பரை வைத்து நேரடியா உங்களை பார்க்கணும்னு வந்து அவருடைய மனைவி, அவருடைய குழந்தை, பெண் பிள்ளை எல்லாரையும் கூட்டு வந்து களிமா சொல்லிட்டு, பாய் உங்களுக்கு எம்பிட்டு பாய் தரணுங்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்க போய் சொல்றீங்களா? நீங்களா போய் நானா போய் சொல்றோம் சொல்றோமா?
எது அவர்களுடைய உள்ளத்தை மாற்றுகிறது? அல்லாஹ் ஹிதாயத்தை தர்றான். யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்வி அலா தீனிக்னு ரசூலுல்லாஹ் துஆ செய்ய சொன்னாங்களே, உள்ளங்களை புரட்டக்கூடியவனே என் உள்ளத்தை இந்த மார்க்கத்தில் நிலைத்திருக்க செய் என்று துஆ செய்ய சொன்னாங்களே. ஏன்? ஏன் யார் உள்ளத்தை அல்லாஹ் எப்படி மாத்துவான் தெரியாது. உமர் ரலியல்லாஹு அதற்கு பெரிய சான்று இல்லையா? ரசூலுல்லாஹ்வை கொல்வதற்கு கையில கத்தியை தூக்கியவர் தானே. ஆனால் இயற்கையாக அல்லாஹ்வுடைய ரசூல் மரணித்து ஜனாசாவாக இருந்ததை ஏற்க மறுத்து கையில கத்தியை தூக்குறாரு. அடுத்து யாராவது ரசூலுல்லாஹ் இறந்துட்டாங்கன்னு சொன்னீங்கன்னா உங்களை வெட்டி போடுவேங்கிறாரு. அவர் தான் ரசூலுல்லாஹ் வெட்டுவதற்கு கையில கத்தியை தூக்குனாரு. அப்ப யார் ஹிதாயத்தை தர்றது? பெரியார் தாசன் எப்படி வர்றார்? பெரியாரின் தாசனாக இருந்தவர் அப்துல்லா அல்லாஹ்வின் அடியாராக மாற்றப்பட்டது எப்படி? இந்த குர்ஆன், இந்த குர்ஆன் வாங்கி படித்து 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 அதனுடைய உள்ளத்திலே தேடுதலை நாட்டத்தை அல்லாஹ் போடுகிறானே. அதனாலதான் ரப்பனா லா துஸி குலூபனா பஅத இத ஹதைத்தனா வஹப் லனா மின் லதுன்க ரஹ்மத்தன் இன்னக அன்தல் வஹாப். இறைவா நீ மாபெரும் வள்ளல், நேரு வழி காட்டிய பின் எங்கள் உள்ளங்களை தடம் புரளச் செய்து விடாதே என்று நாம் துவா செய்ய வேண்டிய கடமையில் இருக்கிறோம். பல பேருக்கும் அல்லாஹ் ஹிதாயத்தை நாட இருக்கிறான். நாம் எத்தி வைக்கிறோமா என்ற கேள்விகள் தான் நமக்கு முன்னாடி இருக்கு. நமக்கு அதானங்க, எந்த சபரிமாலா இதே இடத்திலே வரும்போது இவர் வாயிலே அல்லாஹ் உடைய அடிப்படையிலே ஒரு ஹிதாயத்துக்கான வார்த்தை அங்கே வெளிப்பட்டது. உங்களை அல்லாஹ் ஃபாத்திமாவாக மாற்றுவான், சொர்க்கத்தில் அல்லாஹ்வுடைய மகளாருடைய அந்தஸ்துக்கு அந்த நிகருக்கு அல்லாஹ் உங்களையும் ஆக்குவான் அப்படின்ற அந்த அடிப்படையில சொன்ன வார்த்தை அந்த அம்மா சுரண்டு போய் தாவா பண்ணுதே. எப்படி யாரு ஹிதாயத்தை எப்படி அல்லாஹ் தருவான் தெரியுமா உங்களுக்கு? எனக்கு தெரியுமா? தெரியுமா? அப்ப நாம் செய்ய வேண்டியது முதன்மையாக அதுதான். என்றைக்கும் அல்லாஹ் நம்மோடு துணை நிற்பதற்கான அடிப்படை காரணமும் தாவா என்பதை மறக்காதீர்கள். அந்த அழைப்பு பணிதான் நம்முடைய உயிர் மூச்சினுடைய அடிநாதமாக இருக்க வேண்டும். இதனுடைய பெரும் பங்களிப்பினுடைய முயற்சிகளை செய்த பல்வேறு சகோதரர்கள் அல்லாஹ்விடத்தில் உயர் அந்தஸ்தை பெறட்டும். உங்களுடைய பொருளாதார அடிப்படைகளில் அல்லாஹ்வுக்காக இந்த பணிக்கு உங்களுடைய உடலையும் பொருளையும் அர்ப்பணித்து இந்த தாவாவுடைய களத்திலும் பங்கேற்று இதற்கான பொருளாதார தேவைகளை முழுமையாக அல்லாஹ்வுக்காக அர்ப்பணித்து நீங்க யார்கிட்ட வந்து கேட்க சொன்னாலும் சரி நாங்கள் வந்து கேட்க தயாராக இருக்கிறோம். அதற்கு தபரேஷ் பாய், இனாயத்துல்லா பாய், பல்வேறு சகோதரர்கள் பல முன்முயற்சிகளை எடுத்து பல்வேறு அடித்தளங்களை கொண்டு முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறாங்க. ஜியா உள்ளிட்ட பல சகோதரர்களும் அல்லாஹ் போதுமானவன். பல சகோதரர்கள் பேர் சொல்ல விட விடப்பட்டிருந்தாலும் அல்லாஹ்வுடைய பணிக்காக அவர்களை அல்லாஹ் பொருந்திக் கொள்ளட்டும். நம்முடைய பொருளாதாரங்களை தாராளமாக தந்து உதவுவோம். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.